அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, சமுதாயத்தின் சொந்தங்களே, கடந்த நூற்றி ஆறு தினங்களாக பலஸ்தீன் பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்று வரும் மிக பெரும் யுத்தம் ஒன்றை நாம் கண்டு வருகிறோம். பலஸ்தீனை மீட்கும் படையாக ஹமாஸ் போராளிகள், ஹிஸ்புல்லாக்கள், ஹவுதி படைகள் உள்ளிட்ட பல பேர் போர்க்களத்தில் நின்று பலஸ்தீன் மீட்பிற்காக போராடி வரும் காட்சிகளை கண்டு வருகிறோம். அருமைக்குரியவர்களே, இன்றைய நாளில் நூற்றி ஆறு தினங்களை கடந்து வந்துள்ள இந்த யுத்தம் உலகத்திற்கு இந்த கடந்த நாட்களில் சொல்லியிருக்கும் செய்திகள் என்ன என்ற தொகுப்பைத்தான் உங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து பேசப் போகின்றேன். நூற்றி ஆறு தினங்களுக்கு முன்னால் இந்த உலகத்தின் சிந்தனையில் இருந்தது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் என்ற இஸ்ரேல் என்ற நாடு ஆயுத பலத்தால் மிகைத்திருக்கிறது, உலகத்தையே ஆட்டிப்படைக்கும் பெரும் பேரரசாக அது அங்கே விளங்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் உலகத்தையே தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கும் மொசாட் என்ற உளவு படை உலகத்தையே எல்லா இடங்களையும் அது சூழ்ந்து உளவறிந்து இஸ்ரேலுக்கு தக்கவாறு எல்லாவற்றையும் கொண்டு கொண்டு வந்து சேர்க்கிறது. மொசாதிற்கு தெரியாமல் தெருக்களில் பூச்சி புழுக்கள் கூட நடக்க முடியாது. அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அம்சம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அயன்டோம் என்று சொல்லக்கூடிய மிக பெரும் பாதுகாப்பு வளையங்கள் ஏற்படுத்தப்பட்டு எந்த தாக்குதல் வந்தாலும் நிமிடங்களிலேயே முறியடித்து அந்த நாட்டை பாதுகாத்துவிடும் என்றெல்லாம் அவர்கள் பேசி வந்தார்கள். உலகத்தின் சிந்தனையில் அப்படித்தான் புகுத்தப்பட்டிருந்தது, திணிக்கப்பட்டிருந்தது. அந்த நாட்டுடைய வல்லமை குறித்தும் அதனுடைய பிரலாபங்களை குறித்தும் மிக அதிகமானவர்கள் அதிகமான விஷயங்களை உலகெங்கும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். உலகம் அதை நம்பித்தான் இருந்தது. அந்த இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் சுமார் ப சுமார் பன்னிரெண்டு பதின ப பதினெண்டு ப பதி ப பன்னிரெண்டு அல்லது பதினைந்து நாடுகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் இந்த இஸ்ரேலை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது என்ற மனோநிலையும் அங்கே நிலவிக் கொண்டிருந்தது.
இன்னும் சொல்லப்போனால் இந்த இஸ்ரேலின் பின்னணியில் உலக வல்லாதிக்க அரசான அமெரிக்காவும் அமெரிக்க நாடுகளும் பின்னணியில் இருக்கின்றன. எனவே அவர்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்ற மனநிலைதான் உலகத்தின் எல்லா இடங்களிலும் விதைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில்தான் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாம் நாள் அன்றைய தினத்தில் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலின் மீது தாக்குதல் தொடுத்தார்கள். அந்த தாக்குதல் உலகத்தின் பார்வைக்கு வந்தது. அப்போது பலர் குறுக்கிட்டு, என்ன நீங்கள் ஏன் இப்படி அவசரப்பட்டீர்கள் என்று கேட்டபோது அதற்கு அங்கே பதில் சொன்னார்கள், நாங்கள் என்ன அவசரப்படுகிறோம், நாங்கள் தொடர்ந்து பல்லாண்டுகளாக அவதிப்பட்டு வரும் இந்த மண்ணில் நாங்கள் சொல்லனா துயரங்களை இங்கே அனுபவிக்கின்றோம். கடந்த ஒன்பது ஆண்டு காலங்களில் எங்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய கொடுமைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. தினமும் நாங்கள் செத்து மடிகின்றோம். ஆனால் எந்த தகவலும் வெளியில் உலகிற்கு எட்டுவதில்லை. இப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் எங்கள் ஒரு எல் ஒரு எல்லையை மீறி எங்கள் மீது தாக்கப்படும் இந்த நேரத்தில் இனியும் பொறுக்க முடியவில்லை என்பதால் தான் வெளிவந்திருக்கிறோம் என்ற அறிவிப்பை செய்துவிட்டு இஸ்ரேல் மீது அவர்கள் போர் தொடுத்தார்கள். அந்த முதல் நாளே உலகம் ஒரு வியப்பை கண்டது. இஸ்ரேல் மற்றும் மேற்குலக நாடுகள், ஏன் உலக நாடுகளே கூட நம்பியிருந்த மிக பெரும் பாதுகாப்பு கவசமான அயன்டோம் அது என்ன நிலை அங்கே எடுத்தது, எப்படி செயல்பட்டது என்பது அன்றைய நாளில் உலகிற்கு தெள்ளத் தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. ஆம், செயலற்று போய் நின்றது அந்த அயன்டோம். அதுவே அடிக்கப்பட்டு எந்த எதுவும் செய்ய முடியாமல் திகைத்து போனது. அதை மீறியும் இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் கடுமையாக இருந்தன. இதனால் அன்றைய நாளில் இஸ்ரேல் தவித்து போனது, திகைத்து போனது, வேறு செய்வதறியாது கைபிசைந்து நின்றது. இதையொட்டி நாங்கள் விடமாட்டோம் என்ற கோவாவேசத்தோடு அவர்கள் காசா மீதும் ஹான் யூனுஸ் மீதும் இன்னும் பல்வேறு நகரங்கள் மீதும் அவர்கள் படையெடுத்தார்கள். மிக பெரும் படையை அனுப்பி ஹமாஸ் போராளிகள் எங்கிருந்தாலும் அவர்களை கொன்றொழித்து அவர்களை முழுமையாக அழித்து விடுவோம். இன்னும் அவர்கள் தங்கள் பாதுகாப்புக்காக அமைத்திருக்கின்ற சுரங்கங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி விட்டு விடுவோம். அவர்கள் பதுக்கி வைத்திருக்கும் ஆயுதங்கள் அனைத்தையும் நாங்கள் தகர்த்து விடுவோம். அவர்களை யாரு யாரும் இல்லாமல் அழித்து பூண்டோடு அழித்துவிட்டு அவர்கள் வைத்திருக்கும் ஆயுதங்களை எல்லாம் நாங்கள் பிடுங்கிக் கொண்டு விடுவோம். இன்னும் அவர்கள் இங்கே எங்களிடத்திலிருந்து இஸ்ரேலிடத்திலிருந்து கொண்டு சென்றிருக்கக்கூடிய கைதிகள் பணைய கைதிகள் அவர்கள் அனைவரையும் நாங்கள் திரும்ப கொண்டு வந்து விடுவோம் என்று கூறி ஒரு பெரும்படையை இஸ்ரேலுக்குள்ளே அனுப்பி வைத்தார்கள். என்ன நடந்தது? இங்குதான் மிகப்பெரிய ஒரு செய்தியை இந்த உலகம் கண்டது. இவ்வளவு வலிமை மிக்க இந்த படை நான்கு புறங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களிலே உள்ளே புகுந்து தாக்குதலை தொடுப்பதற்கு உள்ளே போனவர்கள் பிணக்குவியல்களாக தினந்தோறும் பல நூறு பேர், இப்படியாக பல நூறு பேர்கள் தினந்தோறும் பிணங்களாக இஸ்ரேலுக்கு திரும்பும் நிலைதான் ஏற்பட்டது. மேலும் மேற்குலகின் வல்லமையை பறைசாற்றும் பீரங்கி தளமான பீரங்கி கருவியான மெர்காவா என்ற ஒரு டேங்க், அது ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் இஸ்ரேல் தை தன் கைவசம் வைத்துக்கொண்டு எங்களிடத்திலே மெர்கே மெர்கேவா இருக்கிறது என்று பறைசாற்றி கொண்டிருந்த அந்த பெருமை அடித்து நொறுக்கப்பட்டது. அந்த மெர்கேவா சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்ட எண்ணிக்கை வாகனங்கள் துவம்சம் செய்யப்பட்டு ஹமாஸ் போராளிகளால் தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய நகரங்கள் பலவற்றிலும் அவர்களின் தாக்குதலால் இஸ்ரேல் நாசமடைந்திருக்கிறது. அருமையானவர்களே, இதிலிருந்து நாம் தெரிவது என்னவென்று சொன்னால், வல்லாதிக்கம் பேசிய அந்த அரசு, எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று இருமாந்திருந்த அந்த அரசு ஒரு சிறு போராளி குழுக்களால் நாசமாக்கப்பட்டு நிற்கதியாக ஆக்கி நிற்கிறது. அது மட்டுமல்ல, மேலும் அருகில் இருக்கக்கூடிய நாடுகளில் உள்ள படைகள், குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள், யமனில் இருக்கக்கூடிய ஹவுதிக்கள், இவர்களெல்லாம் மிகுந்த ராஜதந்திரத்தோடு இந்த ஹமாஸ் போராளிகளுக்கு இன்னும் பலஸ்தீன் மக்களுடைய விடுதலைக்கு ஆதரவாக பல்வேறு திட்டங்களை தீட்டி அவர்கள் முன்னெடுத்த அந்த விஷயங்கள் இன்று உலகை மிகப்பெரிய வியப்பிற்குள்ளாக ஆக்கியிருக்கிறது. இந்த போர்க்களத்தில் நடந்த ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், இதுகாரும் பழைய காலங்கள் அனைத்திலும் ஊடகங்களிலே இஸ்ரேல் என்ன கொடுக்கிறதோ அந்த செய்தி மட்டுமே பகிரப்பட்டு வந்தது. அதுதான் செய்தி என்று உலகம் அறிந்தது. தனக்கு சாதகமாக தான் விரும்பும் செய்திகளை மட்டும் உலகிற்கு கொடுத்து ஹமாஸ் புறத்திலிருந்து அல்லது பலஸ்தீன் புறத்திலிருந்து காசாவின் பகுதிகளிலிருந்து முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து என்ன செய்தியும் எதுவும் வெளிவந்து விடாத அளவிற்கு அனைத்தையும் தடுத்து தான் கொடுக்கும் செய்தி மட்டும்தான் உலகிற்கு சென்றடைய வேண்டும் என்று வைத்திருந்தது. அதனால் உலகிற்கு உண்மைகள் மறைக்கப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் இப்போது அல் ஜசீரா என்ற ஊடகமும் இன்னும் ஹமாஸ் போராளிகள் வெளியிடும் வீடியோ அறிக்கைகளும் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இஸ்ரேல் எவ்வளவு பெரிய அநியாயத்தை அங்கே செய்து கொண்டிருக்கிறது, மக்களை எப்படியெல்லாம் கொன்றொடித்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த உலகம் நன்கு கண்டுகொண்டு விட்டது. இனியும் அவர்களால் எதையும் மறைக்க முடியாது என்ற அளவிற்கு சமூக வலைதளங்கள், இன்னும் அரபு அரபு சேனல்கள், பல்வேறு பத்திரிகைகள் உண்மையை உலகிற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டன. அதனால் இன்று உலகத்தின் உலகத்தின் நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய உலக நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேல் போய் குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இப்படி பல்வேறு வகைகளிலே இந்த வல்லரசுகள் தம் வல்லமையை இழந்து இன்று நிற்கதியாக நிற்கும் காட்சிகளை பார்க்கின்றோம். இஸ்ரேலுக்கு எறும்பு கடித்தால் கூட அமெரிக்கா துடிதுடித்து ஓடி வரும் காட்சிகள் இதற்கு முன் இருந்தது. ஆனால் இப்பொழுது சல்லடையாக நொறுக்கப்பட்டு வரும் இஸ்ரேலுக்கு எந்த ஒரு ஆதரவையும் தர முடியாமல், தைரியமாக நேரடியாக கொடுக்க முடியாமல் கோழையைப் போல் முடங்கி திருட்டுத்தனமாகவும் பல்வேறு தந்திரங்கள் செய்தும் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா, இதனால் வரையிலும் அவர்கள் கூறி வந்திருந்த உலகத்திலேயே நாங்கள்தான் பெரியவர்கள் என்ற அந்த அனைத்தும் தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா என்பது ஒரு சுண்டைக்காய். அந்த சுண்டைக்காவிற்கு சுண்டைக்காவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பருப்பளவுதான் இஸ்ரேல் என்பதை இந்த உலகிற்கு கிள்ளி எறிந்து தூக்கி தூக்கி போட்டு காட்டியிருக்கிறது அரபுலகம். மேலும் இன்னொரு செய்தியும் இதற்குள்ளே இருக்கிறது. அரபு நாடுகள் இஸ்ரேல் என்ன செய்தாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள், அச்சத்தில் ஒதுங்கி நிற்பார்கள் என்றுதான் அங்கே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வின் சூட்சுமம், அல்லாஹ்வின் வல்லமையை அவர்கள் மறந்துவிட்டார்கள். இதோ அரபு நாடுகள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு நிற்கின்றன. அனைவரும் கைகோர்த்து பலஸ்தீன் மக்களுக்கான விடுதலை வேண்டும் என்று அவர்கள் கோரி நிற்கிறார்கள். எல்லோரும் ஒன்று திரண்டு நிற்கக்கூடிய அற்புதமான காட்சி, அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த நேரத்தில் செங்கடலிலே ஹவுதிக்கள் செய்த ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர நடவடிக்கை, செங்கடலிலே அந்த யமன் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பாபுல் மந்தப் அந்த பகுதியை கடந்து செல்லக்கூடிய கப்பல்கள், உலகத்தின் அனைத்து நாடுகளின் கப்பல்களும் அதை கடந்துதான் செல்ல வேண்டிய நிலையில் அந்த இடம் அமைந்திருக்கிறது. அந்த இடம் யமனுடைய பகுதியிலே இருக்கிறது.
அங்கே அந்த ஹவுதி குழுக்கள் எல்லாம் ஒன்று கூடி, இனி இந்த செங்கடலிலே இஸ்ரேலுக்கான எந்த கப்பலும் உள்ளே செல்லக்கூடாது, இஸ்ரேலுக்கு பொருள் செல்லக்கூடிய எந்த கப்பலும் இந்த இடத்தை கடக்கக்கூடாது, இஸ்ரேலிலிருந்து வெளிவரும் எந்த கப்பலும் இங்கே வரக்கூடாது, இஸ்ரேலால் இஸ்ரேலில் பதிவு செய்யப்பட்ட அல்லது இஸ்ரேலுக்காக வேலை செய்கின்ற எந்த கப்பலும் இந்த பக்கம் வரக்கூடாது என்று தடை ஒன்றை ஏற்படுத்தினார்கள். இது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தது. அமெரிக்கா சொன்னது, என்ன நீங்கள் தடுத்து விடுவீர்களா, இரண்டில் ஒன்று பார்ப்போம் என்று தன்னுடைய போர்க்கப்பலை அங்கே அனுப்பி வைத்தது. பார்த்து விடுவோம், உங்களால் என்ன செய்ய முடியும் என்று பார்த்து விடுவோம் என்று அங்கே சென்றார்கள். ஆனால் ஹூதிக்கள் கொஞ்சமும் விட்டு கொடுக்கவில்லை. அந்த அமெரிக்க கப்பலையே தாக்கத் தொடங்கினார்கள். மிரண்டு போனது அமெரிக்கா. என்ன செய்வது என்று தெரியாமல் உலக நாடுகளையெல்லாம் தன் பங்கிற்கு அழைத்தது. வாருங்கள், செங்கடலிலே அமைதியை ஏற்படுத்துவோம், பாதுகாப்பை ஏற்படுத்துவோம், சவுதி அரேபியா வர வேண்டும், அந்த நாடு வர வேண்டும், இந்த நாடு வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாட்டிற்கும் அழைப்பு கொடுத்தது. ஆனால் எவரும் அவர்களை மதித்து பின்னால் வரவில்லை. இதுதான் அல்லாஹுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு அரண். அல்லாஹ் இந்த யுத்தத்தின் பின்னணியிலிருந்து நியாயத்திற்கு உதவி செய்கின்றான் என்பது இங்கு நன்கு விளங்குகிறது. தவித்து போனது அமெரிக்கா. ஒரு கட்டத்தில் அவர்களே யமன் மீது போர் தொடுக்கவும் செய்து பார்த்தார்கள். அதுவும் வேலைக்கு ஆகவில்லை. துவண்டு போய் நிற்கிறார்கள். இஸ்ரேல் இன்று எதுவும் செய்ய முடியாமல் அனைத்து ஆயுதங்களையும் இழந்துவிட்டு பெரும் பொருளாதார பின்னடைவில் நஷ்டப்பட்டு மக்களின் பெரும் பகுதியை இழந்து இன்னும் தான் ஏற்கனவே ஆக்கிரமித்திருந்த பகுதிகள் அனைத்திலிருந்தும் ஆக்கிரமிப்பு குடியிருப்பு ஏற்படுத்தியிருந்த அந்த குடியிருப்பு குடியிருப்புகளில் இருந்தவர்களெல்லாம் விரண்டோடி காலி செய்துவிட்டு இன்னும் அந்த இஸ்ரேலுடைய பெரும் இராணுவ எண்ணிக்கை அழிக்கப்பட்டு பெரு இன்னொரு பெரும் கூட்டம் ஊனமாக்கப்பட்டு நோயாளிகளாக ஆக்கப்பட்டு கிடக்கின்றார்கள். சொல்லனா துயரங்கள் பல்வேறு வகைகளிலே அவர்கள் சிக்கித் தவிக்கும் நிலை என்றாலும் கூட அவர்களின் திமிர் இன்னும் அடங்கவில்லை. ஆனால் ஹமாஸ் சொல்கிறது, எங்களுடைய இலக்கு தனி நாடு, எங்களுக்கு பெரும் வரையிலும் ஓய மாட்டோம் என்று சூளுரைத்து களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை தரட்டும். இதற்கிடையில் அருமையானவர்களே, தொகுப்பின் விஷயங்கள் இன்னும் ஏராளம் இருந்த போதும் கூட ஓரளவுக்கு உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இதில் அடுத்து சொல்லப்போவதுதான் மிக முக்கியமானதொரு விஷயம்.
இப்போது ஹவுதிகள் என்று சொல்லப்படக்கூடிய யமனை ஆட்சி செய்யக்கூடிய, யமன் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அந்த மக்கள் ஹவுதிகள், அதன் தலைவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வருகிறார். அவரிடத்திலே ஆங்கில நாளிதழ் ஒன்றுடைய நிருபர் கேள்வி தொடுக்கின்றார். அவரை மட்டம் தட்ட வேண்டும், குறைபடுத்த வேண்டும், விமர்சிக்க வேண்டும் என்ற நோக்கில் ஹவுதி தலைவரிடத்திலே ஒரு பெண் நிருபர் கேள்வி எழுப்புகின்றார். என்ன, உங்களிடத்திலே நான் பலமுறை பேட்டி கேட்கின்றேன், நீங்கள் தர மறுக்கிறீர்களே, என்ன காரணம்? நான் ஒரு பெண் என்பதால் பெண் என்ற பாகுபாட்டில் என்னை ஒதுக்குகின்றீர்களா என்று அவர் கேள்வி தொடுக்கின்றார். இந்த கேள்விக்கு அவர் அருமையானதொரு பதிலை சொல்லுகின்றார். யார் பெண் என்ற பெண் பெண் என்றால் அவர்களை ஈனமாக பார்ப்பதும், பெண் என்றால் அவர்களை ஒதுக்கி தள்ளுவதும், பெண்ணுக்கான உரிமைகளை பறிப்பதும், பெண்களை உரிய மரியாதை இல்லாமல் நடத்துவதும் நாங்கள் அல்ல, அதை செய்வது நீங்கள்தான், உங்கள் நாட்டவர்கள் தான் அதை செய்கிறார்கள் என்று அமெரிக்காவை நேரடியாக குற்றம் சாட்டி அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகின்றார். என்ன, உலக நாடுகளிலே எத்தனையோ பெண் நிருபர்களுக்கு நீங்கள் இழைத்த அணு அவமானங்கள் தெரியாதா? இன்னின்ன இடங்களிலே இப்படியெல்லாம் செய்தீர்களே, இன்ன பெண்ணுக்கு இப்படி செய்தீர்களே, இன்ன குற்றத்தில் இப்படி செய்தீர்களே என்று வரிசையாக சொல்லிவிட்டு நீண்டதொரு பட்டியல் இருக்கிறது, வெளியிடவா என்று அவர் கேட்டபோது அந்த பெண் நிருபர் திகைத்து போனார். என்ன, நான் மாட்டிக்கொண்டேனே என்ற அந்த கடுமையான தாக்குதலில் அவர் கலவரப்பட்டவராக சட்டென்று அடுத்த கேள்வியை தொடுத்து இதிலாவது அவரை மடக்கிவிட வேண்டும் என்று இரண்டாவது ஒரு கேள்வியை அங்கே முன்வைக்கின்றார். அவர் கேட்கின்றார், நீங்கள் ஹவுதிக்கள் செங்கடலுக்கு வந்தபோது என்ன சொல்லிவிட்டு வந்தீர்கள்? இந்த செங்கடல் பகுதியிலே எல்லா கப்பல்களையும் நாங்கள் தடுத்து விடுவோம், எந்த ஒன்றும் இங்கே நடமாட முடியாது என்று கூறி உலகை ஸ்தம்பிக்க வைக்கப் போகிறேன் என்று தானே வந்தீர்கள். ஆனால் இப்பொழுது செங்கடலிலே எந்த பிரச்சனையும் இல்லைமே இல்லையே, எல்லாமும் இயல்பாகத்தானே அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே. அப்படியானால் ஹவுதிக்களாக நீங்கள் சொன்னது என்ன, பொய்த்து போய்விட்டதா என்றொரு கிடுக்கிப்பிடி கேள்வியை கிறுக்குத்தனமாக அங்கே முன்வைக்கின்றார். இதை எதிர்கொண்ட ஹவுதியின் தலைவர் சொல்லுகின்றார், ஆம், அதுதான் உண்மை, நாங்களும் அதைத்தான் விரும்பினோம். எந்த பதட்டமும் எங்கும் இருக்கக்கூடாது, எல்லா இடங்களிலும் சுமூகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று விரும்பி விரும்பினோம். அதைத்தான் நீங்களும் சொல்லுகின்றீர்கள். செங்கடல் அமைதியாகத்தான் இருக்கிறது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையை நாங்கள் ஏற்படுத்தவும் இல்லையே.
எங்கள் கோரிக்கை, இஸ்ரேலுக்கு எந்த கப்பலும் செல்லக்கூடாது, இஸ்ரேல் கப்பல் எதுவும் வெளியே இங்கே இதை கடந்து செல்லக்கூடாது, இஸ்ரேலில் பதிவு செய்யப்பட்ட எந்த கப்பலும் இங்கே போக்குவரத்தில் இருக்கக்கூடாது என்றுதானே சொன்னோம். இப்பொழுது அது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு மட்டும்தான் தடை, அவர்களுடைய கப்பல் எதுவும் அங்கே வரவில்லை. அதை விடுத்து மற்றபடி உலகத்தின் எல்லா நாடுகளின் கப்பல்களும் அங்கே கடந்துதான் போய் கொண்டிருக்கிறது. யாருக்கும் எந்த சேதமும் இல்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு என்ன சேதம் என்பதை விரைவில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அவர் சொன்னபோது அப்படியே அவர் வார்த்தையை வைத்து அவர் மண்டையில் கொட்டிய அந்த செய்தியால் மீண்டும் இரண்டாம் முறை மூக்குடைந்தார். மேலும் அவர் குறிப்பிடுகிறார், எந்த பிரச்சனையும் தான் இல்லையே, எல்லாம் தான் சுமூகமாக இருக்கிறதே, பிறகு எதற்கு உங்கள் நாடு அமெரிக்கா பல நாடுகளை கூட்டிணைத்து கொண்டு அங்கே கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி வைத்து கொண்டு எல்லோரையும் கூவி கூவி அழைத்தார்களே ஏன் என்ற கேள்வியை தொடுத்த போது அந்த பெண் நிருபரால் பதில் தர முடியவில்லை. இதையும் கடந்து அவர் இன்னொரு கேள்வியை கேட்கின்றார். எப்படியாவது இந்த ஹவுதி தலைவரை குற்றப்படுத்திவிட வேண்டும் என்ற நோக்கம் அவருக்கு இருந்தது. அதனால் மூன்றாம் கேள்வி கேட்கின்றார். போகட்டும், நீங்கள் நடத்துகின்ற இந்த போர், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, நீங்கள் ஆளுக்கு ஒரு பகுதியை நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, இந்த போர் எதை நோக்கி செல்லுகின்றது? இதனுடைய முடிவு எதை நோக்கி செல்லும்? என்ன நோக்கத்தில் நீங்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். நோக்கம் எப்படியாவது விட்டு விட்டு போக வேண்டியதானே, அடிச்சிட்டீங்க, சண்டை போட்டீங்க, முடிஞ்சிச்சு, போக வேண்டியதானே, இந்த கேள்வி அதில் எத்தனித்தது. இதற்கு பதிலளித்து அவர் சொல்லுகின்றார், ஆம், இது இந்த போர் எங்கே செல்லும் என்று சொன்னால் நீதியை நோக்கி செல்லும், இந்த உலகத்தின் நிம்மதியை நோக்கி செல்லும், இந்த உலகை புதியதோர் உலகாக மாற்றி அமைக்கும் நிலைக்கு செல்லும் என்று அவர் சொல்லிவிட்டு விவரம் சொல்லுகின்றார். கடந்த காலங்களிலே உங்களது உல உங்களது அமெரிக்க நாடும் மேற்குலக நாடுகளும் இந்த உலகத்தை தன் கைவசம் வைத்துக்கொண்டு என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தீர்கள்? எல்லாமும் உங்கள் கைவசம். உலகை மிரட்டி பணிய வைத்துக் கொண்டிருந்தீர்கள். ஐநா உங்கள் வசம், உலக நீதிமன்றம் உங்கள் வசம், இன்னும் பொருளாதார கட்டுப்பாடுகள் உங்கள் வசம். உலகத்தின் எல்லா இடங்களிலும் உட்புகுந்து நீங்கள்தான் ஆதிக்கம் செலுத்தினீர்கள். அப்படி ஆதிக்கம் செலுத்தும் போது நீங்கள் செய்தது என்ன? உலகத்திற்கு நீதியை தந்திருக்கின்றீர்களா? உலக மக்களுக்கு நீங்கள் சரியான வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்களா? எந்த நாடாவது வளர்ந்து மேலோங்கி வருவதற்கு நீங்கள் வழிவகுத்திருக்கிறீர்களா? வளரும் நாடுகளுக்கு உதவி செய்திருக்கிறீர்களா?
பாதிக்கப்பட்ட நாடுகள் எதற்கேனும் நிவாரணம் தந்திருக்கின்றீர்களா? இல்லையே. மாறாக நீங்கள் விரும்பினால் ஒற்றை வார்த்தையில் எங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்ற ஒற்றை வார்த்தையை கூறி யார் மீது வேண்டுமானாலும் போர் தொடுக்கலாம், எவரை வேண்டுமானாலும் அழித்தொழிக்கலாம், எத்தனை லட்சம் மக்களை அழித்தாலும் குற்றமில்லை என்ற நிலைதான் நீங்கள் எடுத்திருந்தீர்கள். இதுதானே உங்கள் நீதியாக இருந்தது. உங்கள் அவர் எவரின் மீது குற்றம் வந்துவிட்டால் அந்த குற்றத்தை நீங்கள் தண்டனை வழங்கினீர்களா? உதாரணமாக இப்போது கூட ஏதோ ஹமாஸ் போராளிகள் அவர்களுடைய அந்த பலஸ்தீன் மக்கள் இருபத்து சுமார் இருபத்தையாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த இதனுடைய இதை மனித படுகொலையாக இனப்படுகொலையாக அனைத்து ஆவணங்களையும் தயார் செய்து தென்னாப்பிரிக்கா உலக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறதே, அதனுடைய போக்கு எப்படி இருக்கிறது? நீதி வழங்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இதோ இருபத்தி நாலாயிரத்தி சொச்சம் பேர் இங்கே காசாவில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே, இவர்களை குறித்து வல்லாதிக்க அரசான அமெரிக்கா ஏதேனும் செய்தியோ நீதியோ வழங்கி இருக்கிறதா? உங்கள் மேற்குலக நாடுகள் இதை அங்கீகரிக்கிறதா? என்ன சொல்லுகிறீர்கள்? இஸ்ரேலுக்கு தன்னை காத்துக்கொள்ளும் உரிமை இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்கு தவியாய் தவித்து கொண்டு போட்டி போடுகின்றீர்கள். மனித படுகொலை நடைபெறுகிறது என்று தெரிந்த பிறகும் கூட அதை நீங்கள் கண்மூடிக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய முற்படுகின்றீர்களே, இது எந்த மனநிலை? இதுதான் நீதியா? நீங்கள் உங்கள் அதிகாரத்தை கொண்டு சாதிக்க நினைப்பது இதைத்தானா? உலக நாடுகள் மீது நீங்கள் எதையெல்லாம் சொல்லி சொல்லி போர் தொடுத்தீர்கள், அவற்றில் நீதி நியாயங்கள் இருந்தனவா? நீங்கள் எந்த குற்றத்தை சொன்னீர்களோ அவையெல்லாம் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டனவா? பொய்க்குற்றங்களால் உங்கள் எண்ணத்தில் என்ன தோன்றுகிறதோ அல்லது உங்கள் நோக்கத்தின் பின்னணியில் எதை வைத்திருந்தீர்களோ அதை சாதிக்கத்தானே இத்தனை வேலைகளை செய்தீர்கள். எனவே மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் இன்ன பிற நாடுகளும் நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த உலகை சிதைத்திருக்கிறீர்கள். இந்த உலக நாடுகளை நீங்கள் மிரட்டி பணிய வைத்திருக்கிறீர்கள். பல இயலாத நாடுகளை எல்லாம் போட்டு சிதைத்திருக்கிறீர்கள். பல மக்களை பல நாடுகள் மீது போர் தொடுத்து அழித்திருக்கின்றீர்கள். பெரும் இனப்படுகொலையை தேசமெங்கும் உலகமெங்கும் பல்வேறு நாடுகளை நடத்தி இருக்கின்றீர்கள். இதுவெல்லாம் அநீதம், இதுவெல்லாம் தடுக்கப்பட வேண்டியவை. உலகத்தில் எவரும் உங்களை கேட்க முடியாது என்ற நிலையில் இருந்தீர்களே, இப்பொழுது அதற்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. இதோ இங்கு மத்திய கிழக்கில் தோன்றியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை உலகை மாற்றியமைக்கப் போகிறது. நிச்சயமாக இது உலகிற்கு நீதியை வழங்கும், புதியதோர் உலகை தோற்றுவிக்கும். அந்த புதிய உலகத்தில் எவர் குற்றம் செய்தாலும் அவருக்கு தண்டனை வழங்கப்படும், எவர் சிறப்பாக செய்தாலும் அது பாராட்டப்படும். உலகத்தில் எங்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுகிறதோ அவர்களுக்கு நிவாரணம் அளிக்கப்படும். எங்கெல்லாம் ஏழ்மையும் பஞ்சமும் தலைவிரித்தாடுகிறதோ அவர்களுக்கு உதவி செய்யப்படும். எங்கெல்லாம் அநீதி நிலைக்கிறதோ அது அகற்றப்படும். எங்கெல்லாம் மக்களுக்கு துன்பங்கள் நிகழ்கிறதோ அதற்கு தக்க தீர்வு தரப்படும். இன்னும் உலக நாடுகளுக்கு என்னவெல்லாம் தேவையோ அனைத்தும் உருவாக்கும் குழுக்கள் புதிதாக உருவாகும். உங்கள் ஐநாவும் இனி செல்லாது, உங்கள் உலக நீதிமன்றமும் இனி செல்லாது, அனைத்தும் இனி புதியதோர் எழுச்சியை காணும் என்ற செய்தியை அந்த பத்திரிகை வா செய்தி வாயிலாக அவர் வெளியிட்டிருக்கின்றார். அருமையானவர்களே, இவற்றில் மிக்க பாரதூரமான விஷயங்கள் இருக்கின்றன. முஸ்லிம்கள் தன் கையிலே அதிகாரத்தை எடுத்தால் இந்த உலகில் எல்லோருக்கும் நீதி வழங்குவார்கள். அதைத்தான் அவர் வெளிப்படுத்துகின்றார். அங்கே ஒரு கேள்வியும் வருகிறது. நீங்கள் சொல்கிறீர்களே, அப்படி இஸ்லாமியர்களின் கையிலே ஒரு அதிகாரம் வருமேயானால் இஸ்ரேலுக்கு நீங்கள் நீதி வழங்குவீர்களா என்று கேட்டபோது, ஆம், அவர்களுக்கும் உரிய நீதி என்னவோ அது வழங்கப்படும். அவர்களுக்கும் மனித அடிப்படையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்தும் செய்யப்படும், அவர்களுக்கான உரிமையும் கொடுக்கப்படும் என்பதை தீர்க்கமாக அவர் அங்கே சொல்லுகின்றார். எத்தனை எத்தனை அல்லாஹு அக்பர். இதுவெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த உலகம் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. சில புல்லுரிவு அரசுகளால், பொய் மாலங்கள் பேசக்கூடிய அரசுகளால், மாயைகளாலும் கட்டுக்கதைகளாலும் உலகை திசை திருப்பும் நாடுகளால் மக்கள் என்னென்னவோ கற்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று எல்லாமும் வெளுத்து போய்விட்டது. சொன்னார்களே இஸ்லாமிய தீவிரவாதம், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று சொன்னார்களே, இதோ எல்லாம் கலைக்கப்பட்டு விட்டது. ஹமாஸ் இயக்கத்தினரை பாலஸ்தீன் தீவிரவாதிகள் என்று சொன்னார்களே, இஸ்ரேல் அப்படித்தான் சொன்னது. இன்று அதெல்லாம் அடிக்கப்பட்டு எதிர்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய தீவிரவாதம், இஸ்ரேலிய தீவிரவாதத்தின் தலைமையாக அமெரிக்க தீவிரவாதம் என்று எடுத்துரைக்கப்படுகிறது. உலகத்தின் வீதிகள் அனைத்திலும் போராட்டத்தில் இதுதான் எதிரொலிக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயமும் இங்கே இருக்கிறது. மொசாத் என்ற அந்த வல்லமை மிக்க குழு குழு என்று சொன்னோமே, உளவு குழு, அது இன்று முற்றிலும் நூறு சதவீதம் ஒழித்து அழிக்கப்பட்டிருக்கிறது.
அதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஐஎஸ்ஐஎஸ் என்ற ஒரு பயங்கரவாத குழு, அதனை ஏற்கனவே உலகமும் ஊடகங்களும் என்ன சொன்னது என்று சொன்னால், அதில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்களுக்கான குழு அது, முஸ்லிம்கள் தான் அந்த அதை அந்த பயங்கரவாதத்தை செய்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மொசாத் அழிக்கப்பட்ட போது அதற்குள்ளே தான் இந்த ஐஎஸ்ஐஎஸ் இருந்தது, அதுவும் சேர்த்து அழிக்கப்பட்டிருக்கிறது என்ற மிகப்பெரிய செய்தி உலகம் அறிந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? பொய்கள் எங்கிருந்து புறப்பட்டன, யார் மீது வீசப்பட்டன, எதுவெல்லாம் சரியானதோ அதையெல்லாம் எப்படி தவறாக சித்தரிக்கப்பட்டது, தூய்மையான முஸ்லிம்கள் மீது எப்படிப்பட்ட அழுக்காறுகளும் வஞ்சனைகளும் அவதூறுகளும் பரப்பப்பட்டு வந்தன, எல்லாமும் இப்பொழுது அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டான். இதுதான் அல்லாஹ். ஒரு காலத்தில் உண்மையை நிலைப்படுத்துவான், பொய்மையை அழித்தொழிப்பான். அதுதான் நடந்திருக்கிறது. ஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா நடந்திருக்கிறது, நிகழ்வில் நடந்திருக்கிறது. அருமையானவர்களே, அதோ அந்த ஹமாஸ் இன்னும் காசாவின் குழுவினர் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். வீடுகளை, தம்முடைய வீடுகளை இழந்திருக்கிறார்கள், சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள், தங்கள் குடும்பத்தில் பல பேரையும் இழந்து நிற்கிறார்கள். மருந்து கூட இல்லாமல், சரியான உணவு கூட இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை உங்கள் துஆவிலே ஞாபகம் வையுங்கள், நிச்சயமாக அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று இந்த கோரிக்கையை உங்களிடத்திலே கூறியவனாக, அந்த மக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தரட்டும், நீதி நிலைக்கட்டும், அநீதி அழியட்டும் என்ற கோரிக்கையை துஆவாக முன்வைத்து என் என்னுடைய இந்த சிறு உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.